என்ன காரணத்தெல்லாம் பூரா கவர்மெண்ட் வேலை கேட்குறாங்க சாமி. கவர்மெண்ட் வேலை நம்ம வாங்கி கொடுக்க முடியாது. படிக்கிறது எங்களும் எங்கள் வீட்டு பிள்ளைகளாம் படிக்கத்தான் வச்சுருக்கோம், எல்லாமே செஞ்சுருக்கேன். சொத்து சுகம் இருந்தாலும் கவர்மெண்ட் வேலை வேணும், கா காசுனா எங்களுக்கு அரை காசு வேணும், சம்பள காசு வேணும் அப்படின்னா தான் கட்டி கொடுப்பீங்கிறாங்க. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைய வந்தாக்க எங்கள் பிள்ளைகள வேலை செய்ய தெரியாது எதுவுமே எங்கள் வீட்டில், நாங்கள் அப்படித்தான் வளர்த்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நாங்கள் வேலை செய்யறது தானே கட்டிட்டு வரோம், வேலை செய்யாமல் என்ன உட்கார வச்சு சோறு போடுறதுக்கா கட்டிட்டு வரோம் வீட்டுக்கு? இப்படியே நடக்க பொம்பளை பிள்ளை ஒரு வீட்டுக்கு மூணு பிள்ளை நாலு பிள்ளை இருக்குது, என்னைய கண்ணு பொறுத்தளவுக்கு இருக்குது. ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னன்னு கேட்டால் கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைங்கிறாங்க. இப்போ என் பிள்ளைய ரெண்டு பிள்ளைய இருக்குது, என் மேலே இன்னொருத்தர் இருபத்தொம்போது வயசு நடக்குது. பொண்ணு பார்க்குறோம், பொண்ணு கிடைக்கல.
ஐயோ, நீ ஊர் உலகத்துக்கே போற.
ஆமாம், ஒருத்தனுக்கு முடிச்சுட்டே இப்போ முப்பத்தொம்போது முப்பது வயசில் ஒரு ஆறு மாதம் ஆகுது, இன்னொருத்தனுக்கு பார்த்துக்கிறீங்கப்பா. சொந்தமாக அவனும் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன். ஆனால் இப்போ பொண்ணு கவர்மெண்ட் வேலை வேணுங்கிறாங்க. எங்கே போகிறது நான் கவர்மெண்ட் வேலைக்கியா?
ஐம்பதாயிரம் சம்பாதிச்சாலுமே கவர்மெண்ட் வேலை தான் சொல்கிறாங்க.
கவர்மெண்ட் வேலை தான் வேணுங்கிறாங்க.
வருமானம் வருமானத்தை பார்க்க மாட்டேன்றாங்க.
திறமையில ஐம்பதாயிரம் சம்பாரிச்சிடறாங்க.
வருமானத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க, அவன் குணத்தையும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவன் ஆயிரம் குடியார பையன் கவர்மெண்ட் வேலை குடியார பையன் ஜூவாடி பையனா இருக்கேன், ஆனால் அவன் தான் பிடிக்குதுங்கிற ஆளுங்க பொம்பளை பிள்ளைய ஊரா.
அது ஏம்மா குடியார அந்த மாதிரி இருக்கவங்க மட்டும் ஏம்மா பொண்ணு கிடச்சிது இப்போ இருக்கிற?
ஆ, அவன் கவர்மெண்ட் வேலை பார்க்குறியல,
அவன் குடிச்சு அடிச்சு போடுறியல்ல.
ஆ.
அவன் கவர்மெண்ட் வேலை பார்க்குறியலப்பா. நம்ம உள்ளே கவர்மெண்ட் வேலை பார்க்கறது சொந்தமாக ஒழுக்கமான பிள்ளைய வளர்த்து வச்சுருக்கேன். அவன் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா அவனுக்கு ஒரு லட்ச ரூபா செலவாயிரும். ஒரு லட்ச ரூபா செலவு, அப்போ அவன் தான் பிடிக்குது, இவன் பிடிக்கலைங்கிற பிள்ளைய. அப்போ பொம்பளை பிள்ளைய தான் தப்புன்னு சொல்கிறாங்க. யாருமே ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை தான் குற்றம் சாட்டுறாங்க. என்னைய பொறுத்தவரை பொம்பளை பிள்ளை தான் குற்றம் சாட்டுவேன் நாளாக.
ஐயோ, அப்ப நீயும் பொண்ணு.
ஆமாம், நானும் பொண்ணு தான், யாராக இருந்தாலும் சரி சரிசமமாக போகணுமே. இல்லை இருக்கு ஒரு பக்கம் கேட்டு வந்துட்டானா அலைய விட்றாங்க. ஆனால் இன்னைக்கு போய் நாளைக்கு வா, நாளைக்கு போய் இன்னைக்கு வா, இப்படியே பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு அலைய விட்றாங்க வச்சுக்க. நம்மளும் போய் தேடி தேடி போயிட்டு கஷ்டப்பட்டு விட்டு பேசாம போகாதுன்னு விட்டுறோம்னு வச்சுக்க. அப்புறம் கட்டுறது அப்படித்தானே. இப்போ எத்தனை பேர் இப்போ நம்ம கண்ணு க கண்ணதுக்கு வந்துக்கு இருக்கிறாங்கப்பா. ஒரு வீட்டில் ஒரு பத்து மாப்பிள்ளை இருக்குமே தேனி சைடு இருந்து வந்து இன்ன வரைக்கும் கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. கேட்டால் வா வா வாங்க சாதத்தை கொடுக்குறாங்க. சாதத்தை கொடுத்தோன்னே போயிட்டு அடுத்த வாரம் வாங்க நாங்கள் பதில் சொல்கிறோங்க. அந்த பத்து மாப்பிள்ளைக்கு நான் கடையிலேருந்து தான் பதில் சொல்லி விட்டுருக்குறேன்.
பொண்ணு பிரச்சனையா கவர்மெண்ட் பிரச்சனையான்னு எனக்கு
பொண்ணு பிரச்சனையும் உண்டு, கவர்மெண்ட் வேலையும் உண்டு, ரெண்டுமே வேணும் நம்மளுக்கு. ரெண்டுமே உலகத்தில் எங்கே வருது நம்ம போய்? ஏன் இதுதான் ஏன் பிரச்சனை பாரியா? இது கவர்மெண்ட் வேலைக்கு கவர்மெண்ட் அதிகாரிகிட்ட சொல்லுங்கய்யா. நீங்கள் கவர்மெண்ட் வே போட சொல்லுங்க.
அப்ப எல்லாத்தையும் கவர்மெண்ட் வேலை போட சொல்லு,
அப்போ தான் எங்களுக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கலாட்டி பொண்ணு கிடைக்காது வேலையா.
ஆர்டரை போட சொல்லு.
ஆமாம், கேட்டால் மிலிட்ரிக்கார வேணுங்கிறாரு. என்னமோ இப்போ நம்ம ஒரு லட்சம் சம்பளம் IT company வேலை வர வேணுங்கிற. பொம்பளை பிள்ளை படிக்குது இல்லைன்னு சொல்ல, ரெண்டு டிகிரி படிச்சுட்டாக்க அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? வேலை பார்க்குறவனே கட்ட முடியுமா? ஏன் நம்ம வந்து சொந்த தொழில் பார்க்கக்கூடாதா?
அவங்க அம்மா அப்பா
பார்க்கலாம்ல. அந்த பிள்ளைய வந்து அந்த கவர்மெண்ட் வேலை பார்க்கணும், சொந்த தொழில் அவன் பார்க்குறேன், அதை வச்சு இந்த பிள்ளைங்க முன்னேறலாம்ல. ஏன் அது முன்னேற மாட்டேங்குது பொம்பளை பிள்ளைய? அவங்க தாய் தப்பன்னு ஏன் கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லி சொல்லி கட்டி கொடுக்குறாங்க?
அது வந்து என்ன பெ பெண்களோட எதிர்பார்ப்பு அதிகம்ப்பா. என்ன பெண் வீட்டில் வந்து ஒரு அம்மா இருபது ஏக்கரை தோட்டம் வேணும், கடை ஒரு பத்து வாடகைக்கு வேணும், மாதம் பையன் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும், இத்தனை எதிர்பார்ப்பு இருந்துன்னா அது எப்படி கிடைக்கும்? கிடைக்காது இல்லையா? ஆ அத்தனையுமே எல்லா பசங்களுக்குமே அதே மாதிரி இருக்குமா? இப்போ இருபது ஏக்கரை பூமி இருக்குது, அந்த பிள்ளைக்கு பெ- பெல்லு வெட்ட தெரியுமா?
களை வெட்ட தெரியுமா? தோட்டத்துக்குள்ளே வேலை செய்ய தெரியுமா? அதே தெரியாது. அது எதுக்கு அத்தனை கேள்வி? இந்த பையன் போய் பார்த்தா நம்மளுக்கு வந்து இந்த பையன் பாடுபட்டு சாப்பாடு போடும், இந்த பையன் காப்பாற்று, இந்த பையன் இப்படி வச்சுருப்பான் அப்படிங்கிற ஒன்று. நம்மளோட ஒரு மடம் கீழே இருக்கிற பையனுக்கு கொடுத்து காப்பாற்றிட்டு போகலாம் இல்லையா? பணக்காரனுக்கே கொடுத்து அது டைவர்ஸுக்கு போய் நிற்கிறதுக்கு நம்மளோட ஒரு ரெண்டு மடம் கீழே இருக்கிற பையனுக்கு கொடுத்து காப்பாற்றிட்டு போக வேண்டியதுதானே. அது நல்லா இருந்துட்டு போகும்ல, பிள்ளை நல்லா இருக்கும்ல. பையன் வசதியாக இருந்தானே பிள்ளை ஒரு ஏழ்மையான இடத்துல கட்டினா புள்ள பொழைச்சிட்டு போகுது. ரெண்டு பேருமே ஒரு வீரமாகவே பேசிட்டு பேசி பேசி பார்த்தா இது வந்து பெற்றவங்களோட தப்பு, குழந்தையோட தப்பே கிடையாது. பெற்றவங்களோட நூற்றுக்கு நூறான தப்பு. ஆசை அதிகம், ரொம்ப அதிகம், ஓவர். என்னைக்கு பூமி விலை ஏற ஏற இன்றைக்கி வந்து ஆசைகள் அதிகமாக போயிடுச்சு. அந்த ஆசைன்னு தான் இன்றைக்கி வந்து மனுஷன் வாழ்க்கையை கெடுக்குது. இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்க வந்து IT company மட்டும் இல்லைன்னா அவங்களோட நிலைமை நினச்சிப்பாரு. IT company மட்டும் இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கையை நினச்சிப்பாரு, தர கெட்டு கிடக்கு. இன்றைக்கி அந்த ஐடி கம்பெனியோட சம்பளங்கள் இன்றைக்கி ப்ளஸ் டூ முடித்து மூணு வருஷம் காலேஜ் முடித்து அந்த பிள்ளைக்கு மாதம் முப்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம். அது டாப் லெவலுக்கு இப்போ பணம் சம்பாதிப்படுது. எங்கள் வயசுக்கெல்லாம் நாங்களும் இன்னும் முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயுமே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பார்க்கறோம், பெரிய கண்குறி தான் இருக்குது. ஆ இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து அது கையில் ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வருது மாதமான முப்பது நாளைக்கு இருக்க சம்பாரம் வருமில்ல. அது கேள்வி அந்த பிள்ளைய கேள்வி கேட்கறக்க ஆரம்பிச்சுக்குது பெற்றவங்களோட. பெற்றவங்க கைவிட்டு பிள்ளைகளும் மீறித்தான் நிற்கிது, கம்மி இல்லை. நம்ம கையில் புள்ள பையன் இருக்கணும், இல்லைன்னு என்ன பண்ணுவேன்? ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோதான் வாழ்க்கை. பையன் நல்ல பையனா ஜம்முன்னு இருக்கா கொடுத்து காப்பாற்றி அருமையாக வச்சுருக்கலாம். ஒரு அளவுக்கு தான் எல்லாத்துக்குமே, எல்லாத்துக்கும் வேண்டுதல் ஒரு அளவுக்கு தான். நாம் எதையுமே கொண்டு போகிறது இல்லைன்னு யாருமே நினைக்கிறதில்லை. நூறு கோடி பணத்தை வச்சு நாம் எடுத்துகிட்டு போக போகிறோம்ல, அதுவும் கிடையாது. என்ன இல்லை ஐம்பது ஐநூறுரூவான்னு வச்சிருந்து வச்சுட்டு போகிறோம்ல, நூறு ஏக்கரை வாங்கி வச்சிருந்து எடுத்துகிட்டு போகிறோம்ல, எதுவுமே இப்படி போகும்போது வெள்ளியண்ணா கூட அத்துட்டு விட்டுறா. ஆனால் அதுக்கு இத்தனை ஆசையும் அங்கலாப்பும் எனத்துக்கு பொறாமை போட்டி, பையன் பிள்ளை வேத வாக்குக, ம் அப்புறம் வந்து மதம் மாதிரி அந்த புள்ள வந்து மதம் மாதிரி கல்யாணம் முடிச்சுக்க, பையனும் அப்புறம் மதம் பையனுக்கு மதம் மாதிரி கிடைக்க மாட்டேங்குது, பிள்ளைகளுக்கு கிடைச்சிக்குது, பையனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. மதத்தை பற்றி நான் சொல்ல விரும்பவும் இல்லை. ஏன் தெரியுமா? ஒன்றே ஒன்று, அவனவனும் ஆசைப்பட்டு பொழைக்கணும்னு பொழைச்சிட்டு போகிறாங்க. அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வச்சுக்கலாம், இன்றைக்கெல்லாம் நடக்காத விஷயம். எல்லாமே நல்ல முறையாக போயிட்டு இருந்தால் நல்லா தான் இருக்குது. எல்லாம் பசங்க நாற்பது ஐம்பது ஒன்று பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு பாரு, முதியோரில் எத்தனை இந்த பசங்க பூராமே பிரம்மச்சாரியே சுற்றுவான். என்ன இப்போ வந்து ஈசாவில் அங்கே இங்கே இருக்கா, இவன் அவன் பிரம்மச்சாரி இவன் பிரம்மச்சாரிங்கிறாங்க. பிரம்மச்சாரியை ஒன்றா இருபது வருஷம் கழிச்சு பாரு, நாட்டில் எத்தனை பசங்க இருக்குதுன்னு. அவன் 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 சன்னியாசியை சுற்றுறக்க ஆரம்பிச்சிருவான். இந்த லேடிஸிலும் அதே மாதிரி தான் சுற்று. என்ன கல்யாணம் மூச்சு வைக்கிறாங்க, நகை ஓடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இன்னைக்கு கல்யாணம், நாளை காத்தால டைவர்ஸ். என்ன கொடுமை! ஆ ஒரே நைட்டில் அந்த புள்ள வந்து அந்த பையன்கிட்ட எனத்தை கண்டது ஒன்றும் கிடையாது.
அன்றைக்கி எங்கள் காலத்துக்கு நாங்கள் கட்டி கொடுத்த பொ பொ பிறந்தையுமா இருந்தாங்க, அத்தை இருந்தாங்க, எல்லாம் கட்டி கொடுத்து சண்டை கட்டி திரும்பி வந்தால் அன்றைக்கே தாட்டி விட்ருவாங்க. போய் பெருசும் கூட போல மாப்பிள்ளை யாருமே நாள் இங்கே திரும்பி வந்தேன்னு. இன்றைக்கி அப்படி கிடையாது. வா சாமி நீ வந்து உட்காருவா அப்படின்னு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிறது மெயின் தப்பு. புள்ளக்காரர் பண்ணுறது மெயின் தப்பு. நமக்கும் பிள்ளைங்க நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன். நான் இந்த வேலைகளை கேட்கல. என்ற பிள்ளைக்கு இத்தனை நகை நான் போடுறேன் அத்தனை நகை போடுறேன் நான் சொல்லவும் கிடையாது. என்ற மருமகன் வீட்டில் கேட்கவும் இல்லை. அந்த மாதிரி போயிட்டுருக்கணும். வேறு பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும், தேடுதல் இருக்குது. ஆனால் நான் வந்து எனக்கு அது அத்தனை வேணும் வேணும் இத்தனை வேணும் நான் யாரையும் கேட்கறது இல்லையே. வ தங்கச்சி பையனுக்குது அதையும் கேட்கறது இல்லையே. அவனுக்கு பிடிச்சதா நீ கட்டி பிழைக்கிற ரைட் சூப்பர், அதோடு மூச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இது எல்லாம் தட்டி கழிக்கிறாங்கப்பா, என்ன தெரியல. வர வர இப்படியே போயிட்டுருக்குது. வர வர இப்போ புள்ள உருப்பு புள்ள வாக்கில் பொழைச்சிருக்கு, பையன் பையன் வாக்கில் பொழைச்சிருப்ப, ரோட்டில் போகையில் எல்லாம் பார்த்துருக்கு. இன்றைக்கி பொண்ணு மாப்பிள்ளை நாளை காத்தாலுக்கு டைவாஸ் ஆகிக்குது, பையன் பிள்ளையும் இல்லை. என்ன பண்ணுறது? நாம் ஒருத்தரா ரெண்டு பேரா பத்து பேரா திருத்தருக்கு நாடே அப்படி ஆகிப்போச்சு. இல்லை பணத்தினுடைய எதிர்பார்ப்பு, ஆசைகள் அதிகம். ஆசைகள் அதிகம்னா புள்ள பசங்களுக்கு இருக்குது இல்லையே தெரியல. ஆனால் அப்போ நம்மளுக்கே ஆசை அதிகமாகிடுச்சு. சொத்து அதிகமாக போயிடுது, IT company சம்பளம் வந்துருச்சு, வருமானம் கிடைச்சி அப்போ நம்மளுக்கே எதிர்பார்ப்பு ஆகி போச்சு. பையன் பிள்ளைங்க கூட ரெண்டாவது. முதல்ல அப்போ நம்ம ஆசை தான் பயங்கரமான ஆசை, ஓவர் ஆசை. என்ன பண்ணுறது?
இன்றைக்கி உள்ள நிலமையில படித்தா தான் இது ஆகும். இன்றைக்கி பொம்பளை பிள்ளைங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பையங்க படிப்பு ரொம்ப கம்மி. பொம்பளை பிள்ளைங்க படித்ததுனால பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிது. இதுங்க நல்லா படிச்சிருக்குது, இவன் கம்மியாக படிச்சிருக்கான். அதனால் பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். பொண்ணு வேலை பார்த்து தான் நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கணுங்குது. இன்றைக்கி பயலுகளை நம்பி அந்த பிள்ளைய போய் அதுங்க வாழ்க்கையை கொடுக்குறதுக்கு சம்மதிக்க மாட்டேங்குதுங்க. இன்றைக்கி நிலமை அப்படி தான் இருக்குது.
பொண்ணுங்கள்லாம் ரெண்டு மூணு டிகிரி முடிச்சிட்றனால பசங்களும் படிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணுங்க அதிகமாக படிச்சிருதுங்க. படிச்சிட்டதுனால அதுங்க படித்த ரேஞ்சுக்கு பொண்ணு மாப்பிள்ளை தேடுதுங்க. பசங்க அந்த அளவுக்கு படித்தா தானே அந்த அளவுக்கு முடிக்க முடியும். அதனால ஒரு அது ரெண்டாவது ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை போதும்னு சொல்லி ஃபேமிலி பிளான் பண்ணிடுறாங்க. அதுவும் காரணந்தேன். அப்புறம் பொண்ணு இல்லாமல் தேடிக்கிட்டு தான் இருக்க முடியும்.
இப்போ எனக்கு ஒரு மகன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. என் மகன் இருக்குது, என் மகன் இருக்கிறேன். பெற்றவங்க வந்து முதல்ல அதிகமாக கவனிக்கிறது பொம்பளை பிள்ளைக்கு அதிகம் கவனிக்கிறாங்க. பயல்கள் வந்து அளவுக்கு கவனிப்பு கம்மி. இது நானும் ஒரு பயலாக பிறந்து என் கூட தங்கச்சி பிறந்துருக்கு, அது ஒரு ப பஞ்சாயத்து. அதுக்கடுத்து நான் ஒரு பெரிய குடியாரனாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. என் மகன் குடிப்பேன். ஆனால் என் மகளை கொடுக்குற பக்கம் மட்டும் மாப்பிள்ளை குடிக்கிறாரா குடிக்கலையா மாப்பிள்ளை சுத்தமாக வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. இது முதல்ல அடிப்படை முட்டாள்தனம், ரைட்டா? அதே மாதிரி இன்றைக்கி இருக்க பயலுக வந்து இந்த குடியினால் வந்து கெட்டு போயிடுறாங்க. அதிகமான குடிச்சு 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 ஐயா சொன்ன மாதிரி படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் உழைப்பு கம்மி. உழைப்புக்கு போகிறதுக்கு வழி இல்லை. அவன் போய் ஆறு மணிக்கெல்லாம் போய் ஒயின் ஷாப்பில் போய் குடிச்சு போட்டு மட்டையாயிடுறேன். எப்படி வேலைக்கு போவேன்? வேலைக்கு போனால் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், இல்லை காப்பாற்ற முடியாது. இது ஒரு முக்கியமான பிரச்சனை.
அடுத்து வந்து படி படிப்புங்கிறது என்னைய பொறுத்தளவுக்கு இரண்டாவது இடம் தான், உழைப்பு தான் முக்கியம். அதே மாதிரி வந்து இந்த பொம்பளை பிள்ளை என்ன பண்ணுதுன்னா, வேஷம் போட்டு ரோட்டில் நின்று வந்து, அதாவது உழைப்பு இருக்கா ஒன்றும் இருக்காது, போய் பந்தாவாக நிற்பேன், அவனை பார்த்து லவ் பண்ணி ஓடி போயிடுதுங்க. உண்மையிலேயே ஒரு நல்லா பாடுபட்டு சம்பாரித்து ஒரு மௌரியத்தை போய் வேலை செய்வேன், இல்லாட்டி ஒரு பக்கம் வேலைக்கு போய் வருவேன். அவனை பார்த்தனாக்கா அந்த பிள்ளைகளுக்கு வந்து மதிப்பு இருக்க மாட்டேங்குது. வெட்டி பல்லாக சுற்றுவேன், அவனை பார்த்து லவ் பண்ணுங்க, நல்லா உழைப்பாளி போய் பொண்ணு கேட்டானா அந்த பிள்ளை கட்டிக்காதுங்க.
ஜாதி ஒன்று அடிப்படையாக பார்க்குறாங்க. அதில் சில ஜாதிகளுக்கு கு பொண்ணு ஜாஸ்தி கிடைக்க மாட்டேங்கிது. மேற்கொண்டு வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு பொண்ணு வீட்டுக்காரவங்க நினைக்கிறாங்க. இல்லை வசதி வாய்ப்பு இருக்கணும். ரெண்டு கெட்டவங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்.
வேலைன்னா இப்போ கவர்மெண்ட் வேலை வேலைகள் வாய்ப்பு வந்து வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் தான் வேலைக்கு எடுக்கிறாங்க கவர்மெண்ட்லேருந்து.
ஆமாம், மிச்ச பேர் எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க.
ம்.
அதிகமான எத்தனையோ லட்சம் பேர் சும்மா தான் இருக்காங்க. வேலையும் கிடைக்காமையே ஏகப்பட்ட ஆள் இருக்காங்க. அதனால பொண்ணு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. பிள்ளைகள்லாம் எல்லாமே படிச்சிருக்குதுங்க, அதிகமாக படிச்சிருக்குதுங்க. போய் கேட்டோம்னாக்க வேலை பார்க்குறாரா, என்ன வேலை பார்க்குறாரு, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அப்புறம் திருப்பி இந்த குடிகளில் நிறையா இளவ ஆளுக அந்த வகையிலையும் கொஞ்சம் போயிடுறாங்க. குடிக்க வேணாம், என்னென்ன செய்கிறேன் அப்படிங்கிறதுல அதுலேயும் கொஞ்சம் பொண்ணு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
பொண்ணு கேட்க போனால் அவங்க வந்து படிப்பு, வீடு, சொத்து வசதி, வேலை இது எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. அதிக சம்பளம், அந்த மாதிரி கவர்மெண்ட்டு வேலை, இதுதான் எதிர்பா அதிகமே நடக்கிறது. இதுதான் நாட்டில். அதனாலே நிறையா பேருக்கு வந்து படிப்பறிவும் அந்த காலத்தில் இல்லை. இப்போ தான் முதல்வர் வந்து இலவச கல்வி கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி இல்லைல்ல. அது ஒன்று. எல்லாம் அப்புறம் படிக்க வைக்க முடியாமல் நிறையா பேர் வேலைக்கு, இதான் நியூஸில் பார்க்குறீங்கள்ல, குழந்தை தொழிலாளர்கள் நிறையா போகிறாங்க வர்றாங்கன்னு. அவங்களே உண்டாக்கி விட்றாங்க, அவங்களே இது பண்ணி சொல்கிறது. இப்போ நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க, குழந்தை தொழிலாளர் நிறையா பேர் இருக்காங்க. நிறையா திண்டுக்கல், தேனி, வத்தலக்குண்டு, இது மாதிரி அரியலூர் எல்லா சைடும் போகிறாங்க வர்றாங்கல்ல, செக் பண்ணிகிட்ருக்காங்களாம். அப்புறமே படிக்க வைக்க இப்போ தான் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாம். அது ஒன்று. அப்புறம் இந்த பொண்ணு கேட்க போகிறத பற்றி அதான் படிச்சிருக்கணும், கவர்மெண்ட் வேலையில் இருக்கணும், அது இவ்வளோ இவ்வளோ நிறையா எதிர்பார்க்குறாங்க. எதிர்பார்க்கலாம், அந்தளவுக்கு எல்லா பேரும் கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்னா அது முடியாதுல்ல. அதாவது என்ன ஆகுதோ அதானே பார்க்க முடியும்.
ப படிச்சுட்டு வேலை கிடைக்கணும், அப்போ தான் பொண்ணு கொடுப்பாங்க.
படிச்சுட்டு வேலை,
வீட்டு நல்ல வசதி வாய்ப்பு இருக்கணும், வீடு வாசல் இருக்கணும், அப்போ தான் பொண்ணு கொடுப்பாங்க.
வீடு வாசல் இருக்கணும். ஆமாம்.
வசதி இல்லாமல் எப்படி கொடுப்பாங்க? படிச்சுட்டு சும்மா இருந்தால் வேலை கிடைக்கணும்ல, அதை பார்த்து தான் கொடுப்பாங்க. யாருமே சும்மா கொடுக்க மாட்டாங்கல்ல.
பொண்ணு பார்க்க போய் வசதி வாய்ப்பு இல்லாமல் படிச்சுட்டு தாய் தகப்பன் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னு கட்ட மாட்டாங்க.
ஆமாம்,
சொத்து சுகம் வேணும், பொண்ணு ஆ நல்லா வேலை பார்க்கணும், அப்போ தான் பொண்ணு தருவாங்க.
நல்லா வேலை பார்க்கணும்.
ஆமாம், வெறும் இடத்த பார்த்தா கொடுக்க மாட்டாங்க. கஷ்டம்.
சும்மா இருந்தால் வாழ்க்கை எப்படி ஓடும்?
ம் கஷ்டப்படுற பிள்ளைகள க கட்ட மாட்டாங்க.
ஆ கஷ்டம் இல்லை.
நான் சன்னியாசியாகவே இருக்கேன்ருப்பாக.
வேலை செஞ்சால் தான் எல்லாம் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு பிழைக்க முடியும்.
ஆமாம், சும்மா எப்படி பொழைக்க முடியும்?
ஆ ஒரு குழந்த குட்டி எப்படி வளர்க்குறது, படிக்க வைக்கிறது, ஆளாக்கிறது, ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்து நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இருக்கணும்.
ஆ தாய் தகப்பன் இருக்கணும்.
அப்போ தான் வாழ்க்கை நல்லா.
இதே தாய் தகப்பன் இருக்கணும். ஒருத்தர் இல்லைன்னா கஷ்டம்தானே.
ஆ அந்த அம்மா நடந்துருக்கிறத.
ஆமாம், நடந்துக்கிட்டு இருக்கிற கஷ்டப்படுற குடும்பம்.
ஆ
அதனால தான் கல்யாணம் ஆகாமல் இருக்குதுகள்ல பிள்ளைக. இல்லைன்னா கல்யாணம் ஆகி போயிருப்பாகல்ல. ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்படுறாக. ஒன்று படிச்சிருக்கணும், இல்லை படிக்காதவனா இருக்கிறேன் சுற்றிக்கிட்டு இருக்காங்க முப்பது வயசில். அதனால தானே இதாகிட்டுருக்கு.
ரெண்டு பேரும் படிக்காட்டி அது ரொம்ப கஷ்டம்தான் படணும் வாழ்க்கையில்.
ஆமாம்.
வேலை கிடைக்காமையே நம்ம இருந்தால் அப்புறம் எப்படி யார் பொண்ணும் கொடுக்க மாட்டாங்க.
ம் அதனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காக மாப்பிள்ளைங்க.
அதான் காரணம். இப்படி பல ப பிரச்சனைகளை பல இது விவரமும் நிறையா இருக்குது. அந்த விவரத்தினால கொஞ்சம் பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
என்ன விவரத்தினாலங்க இப்போ இப்போ பொண்ணு வீட்டில் வந்து என்ன காரணத்தினால மாப்பிள்ளைய ரொம்ப தட்டி கழிக்கிறாங்க?
பொண்ணு வீட்டில் வந்து அவங்க எல்லாரும் சகஜோதியாக கேட்குறாங்க, மச்சு வீடு கேட்குறாங்க. பல பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அது ஒரு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது.
இல்லை இப்போ எதா பொ பொதுவாகமா என்னென்ன பிரச்சனால பொண்ணு கிடைக்கிறது கொஞ்சம் பொண்ணு கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க, இல்லை பொண்ணு கிடைக்க லேட் ஆகுது ஒரு பையன்கிட்ட வந்து?
அதாவது நம்ம ஆம்பளை அது அதாவது மாப்பிள்ளை வீடு எப்படி இருக்கணும், எப்படி அந்த ஒழுக்கமெல்லாம் இல்லை இப்போது. தெரியுதா? அங்கேயும் அங்கே அங்கேயும் அந்த ஒழுக்கம் இல்லை. ரெண்டு ரெண்டுலேயும் ஒழுக்கங்கள்லாம் ஜாஸ்தி இல்லை. ரொம்ப ஒழுக்கம் கெட்டுத்தான் நாடு நடந்துக்கிட்டு இருக்குது. முன்ன ரொம்ப இந்த நீதி நேர்மை ஒழுக்கமெல்லாம் இல்லை. தெரியுதுங்களா? நியாயமான வழியில் எதுவுமே கிடையாது. பூரா அநியாயம், அட்டுழியம், அட்டகாசம், திருட்டு, பிறட்டு, உருட்டு, பொய் பத்திராட்டம். ஒரு பொம்பளை ஏழு கல்யாணம் முடிக்கிறா, இதுக்கு என்ன பண்ணுறது? ம் ம் கடைசியில் பிடிச்சி போட்டாங்க கவர்மெண்ட்டு. இப்படியெல்லாம் பிழைக்கணும்னு ஒரு இது இருக்குது. அதாவது பிழைக்கிறதுனா அது இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. ஆனால் எப்படி வேணாலும் வாழலாம்ங்கிற ஒரு விதிமுறை இப்போ வந்துடுச்சு. ஆகையினால ரொம்ப மேலும் மேலும் ரொம்ப வருங்காலம் ரொம்ப கஷ்டம்தான். மனுஷன் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம்.
இப்போ அந்த ஒரு முப்பது வயசுக்கு மேலே போயிட்டா பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு ஊருக்கு, இது மொத்தமாக இல்லை, ஒவ்வொரு ஊருக்குமே வந்து முப்பது வயசு கடந்து வந்து பையங்களை வந்து கல்யாணம் ஆகாமல் பொண்ணு கிடைக்காம இருக்காங்க.
ஆமாம்,
அது என்ன காரணத்தினாலங்க?
இருக்காங்க. இப்போ அதான் கிடைக்காம இருக்காங்கன்னா அதான் அவங்க சூழ்நிலை சூழ்நிலை அவங்களுக்கு எப்படிங்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு எல்லா விவரம் இதுவும் வேணும், சௌ சௌகரியம் வேணும். அப்போ தான் அவங்க கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க.
சௌகரியம்னா என்ன சௌகரியம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சொத்து சுகம், படிப்பு, வருமானம் எல்லாம், வீடு வசதி, தோட்டம் வசதி எல்லாம் வேணும். இருந்தால் தான் கொடுப்பாங்க.
இப்போ தோட்ட வசதி வீடு வசதி இருந்துமே இப்போ கொடுக்க மாட்டேன்.
அவங்களுக்கே இல்லை, அவங்களே கட்ட முடியாமல் போச்சு.
இல்லை, அதான் அது என்ன காரணத்தினால அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன்றாங்க?
அவன் நேரங்காலம் அதுக்கு என்ன பண்ணுறது? அவனுடைய சூழ்நிலை, அவன் பிறந்த லக்கணம் இப்படி அப்படி இப்படிலாம் இருக்குது பல இது. என்ன பண்ணுறது? அவங்க கிரகத்தை பொறுத்து இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, முன் ஜென்மத்தில் என்ன ஒரு ஒரு இது நல்லது கெட்டதில் என்ன கலந்துக்கிட்டானா அந்த மாதிரி நடக்கும். தெரியுதுங்களா? நியாயம்ங்கிறது வேணும், தனியாக நியாயம்ங்கிறது ஒன்று வேணும். சத்தியமே மெய்ப்பொருள் உலகத்தில், தெரியுதுங்களா? இதெல்லாம் வேணும். அப்போ தான் அவனுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மரியாதை, நல்ல மரியாதை இருக்குது. ஆனால் அந்த மரியாதைக்கு இப்போ இப்போ எல்லாம் கால சூழ்நிலை எப்படியோ போயிடுச்சு. அட இவன் என்னடா கிறுக்கனாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த காலத்தை பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணுறது? பல பிரச்சனைங்க இதெல்லாம் இதுன்னு சொல்ல முடியாதுங்க.